ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த கொஸ்டின், இந்த ஃபினான்சியல் இயருக்கு 50,000 இலவச விவசாய மின் இணைப்பு கொடுக்கறதா சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டும் இருந்தீங்க. அதற்கான பதில் வந்து என்ன அப்படின்னா வந்து ஏப்ரல் 19 எலெக்ஷன், அதாவது குறிப்பாக சொல்லணும்னா நாளைக்கு, கரெக்டாக சொல்லணும்னா நாளைக்கு எலெக்ஷனு. ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு மட்டும் இல்லை, எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மின்வாரிய தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஜூன் 3 நினைக்கிறேன், ஜூன் 3க்கு அப்புறமேட்டுக்கு தான் அதற்கான அறிவிப்பு வரும். ஜூன் 3 முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்னென்ன ஸ்கீமுக்கான அறிவிப்போ இல்லை ப்ளஸ் வந்து தட்கல் வந்து எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே கேட்டிருந்தீங்க. அது எல்லாமே வந்து அப்போ தான் தட்கல் ஓப்பன் ஆகிறது மட்டும் வந்து அக்டோபர் மாதம் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த காலகட்டங்களில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே வந்து அக்டோபர் மாதம் மட்டும்தான் தட்கல் ஓப்பன் ஆகும். அக்டோபர் 1லேருந்து 30, 31 வரைக்கும், 30ஆம் தேதியோ 31ஆம் தேதியோ சம்திங் என்னமோ அது வரைக்கும் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ இந்த கடந்த ஒரு 2 வருடங்களாக மட்டும்தான் உடனே மின் இணைப்புக்கு பணம் பெறப்பட்டு உடனே மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ வந்து அது நடைமுறையை வந்து அக்டோபர் மாதத்துக்காக மாற்றிருக்கிறாங்க. ஒருவேளை இடையில எலெக்ஷன் முடிஞ்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்பொழுது இதுக்கும் சேர்த்து பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ஜூன் 3 ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தாட்கோ, டாப்செட்கோ, ஜிஓ 350 இந்த திட்டத்தில் வந்து ஏற்கனவே மின் இணைப்பு கொடுக்க சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால நார்மல் மின் இணைப்புக்கான உத்தரவு மட்டும்தான் வரும் அப்படின்ற விஷயத்தையும் கூடுதலாக இங்கே வந்து நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து ஏற்கனவே அந்த அரசு திட்டங்கள் வந்து மானியம் பெறப்பட்டு ஒரு துறையிலிருந்து தாட்கோனா தாட்கோ துறையிலிருந்து நீங்கள் வந்து ஒரு 10,000 பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அவங்க வந்து மிச்ச பணத்தை வந்து மின்வாரிய துறைக்கு வந்து மானியமாக கொடுத்துருவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து உடனே மின் இணைப்பு கொடுக்கப்பட்டுச்சு. தாட்கோவோ டாப்செட்கோவோ இல்லை ஜிஓ 350 சொல்லக்கூடிய அந்த முன்னுரிமை திட்டமோ. ஆனால் நார்மல் திட்டத்தை பொறுத்த மட்டும் அரசு வந்து எல்லா செலவையும் ஏற்றுக்குது, தமிழ்நாடு மின்சார வாரியம் எல்லா செலவையும் ஏற்றுக்கும் பட்சத்தில் அது வந்து காலதாமதமாகி தான் மின் இணைப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வந்து மானியம் சரியாக மாநில அரசுக்கு கிடைக்காதனால. இன்னொரு விஷயம், 25,000 மின் இணைப்பு 50,000 மின் இணைப்பை பற்றி நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க. அந்த 25,000 மின் இணைப்பு 50,000 மின் இணைப்புக்கான ஆர்டர் இன்னும் முழுமையாக வரலை. அதுக்கான ஏன்னா ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் இன்னும் இலவச விவசாய மின் இணைப்பு அந்த 2013 31/3/2013 வரைக்கும் நோட்டீஸ் கொடுத்தாங்களே, அதிலே வந்து இன்னும் மின் இணைப்பு கொடுக்காம இருக்கிறதுனால 25,000 ஸ்கீம் 50,000 ஸ்கீமை பொறுத்த மட்டும் அது மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு வந்து காலதாமதம் ஆகலாம். அதுக்கான ஜிஓ வந்து முறையாக வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். ஸோ இந்த தகவலை தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சது. நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இதை பற்றின கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
தென் நம்ம சேனலுக்கு
சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. அண்ட் then நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கோ இல்லை நம்ம இப்படி ஒரு சேனல் இருக்குன்னு தெரியாதவங்களோட விவசாயம் செய்கிற நண்பர்களுக்கோ இல்லை டிஎன்இபி சம்மந்தமாக பயன்படும் அப்படின்னு நினச்சி நீங்கள் என்னென்ன விஷயத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருப்பீங்க, நம்ம சேனலையும் ஷேர் பண்ணுங்க.
நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கிறேன். பர்சனலாக அதில் வந்து மெசேஜ் பண்ணி சந்தேகம் கேட்கறனாலும் கேட்கலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா, பை பை.